நீங்கள் ஒரு எலக்ட்ரிக் ஸ்கூட்டரை வாங்கலாம்னு நினைச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுங்க. ஏன்னா செம்மையான ஒரு பிராண்டு அவங்களுடைய சைட்லேருந்து ஒரு எலக்ட்ரிக் ஸ்கூட்டர்ல வந்து லான்ச் பண்ண போறாங்க. அந்த பிராண்ட் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேற யாரும் இல்லை, டாடா தான். டாடா அப்படின்னா நம்ம கொஞ்சம் ரெஸ்பெக்ட் இருக்கும். அந்த வகையில் என்ன குட்டி குட்டி நிறைய நிறைய கம்பெனிகள் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய எலக்ட்ரிக் ஸ்கூட்டரை வந்து லான்ச் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த வகையில் டாட்டாவும் ஆல்ரெடி மென்ஷன் பண்ணிட்டு இருந்தாங்க. பட் இப்போ கன்ஃபார்ம் சொல்லியிருக்காங்க, இந்த ஆகஸ்ட் மந்த் எண்டுக்குள்ள இவங்களுடைய இ பைக்கை ஐ மீன் எலக்ட்ரிக் ஸ்கூட்டரை லான்ச் பண்ண போறதா சொல்லியிருக்காங்க. ஆனால் ஸ்பெசிஃபிக்காக எந்த டேட் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ண கிடையாது. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த அப்டேட்ல இதில் ஒரு சில ஸ்பெசிஃபிகேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ரேஞ்சில் வந்து இந்த எலக்ட்ரிக் ஸ்கூட்டர்ல வந்து ஒர்க் ஆகும் அப்படிங்கிறது. ஸோ அது என்ன அப்படிங்கிறது பார்த்தலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு லைக்கும் நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பொதுவாக எலக்ட்ரிக் பைக்கை பொறுத்தவரையும் நமக்கு பேட்டரி அப்படிங்கிறது ரொம்பவே இம்பார்ட்டன்ட் தான். ஆனால் இந்த பேட்டரி அப்படின்றத பற்றி இவங்க வந்து இந்த ஒரு இதில் கொடுக்கல. அதை தவிர்த்து இதில் இருக்கிற குட்டி குட்டி ஸ்பெசிஃபிகேஷனையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அப்படி பார்க்கும்பொழுது டாடா எலக்ட்ரிக் இ ஸ்கூட்டரில் டிஜிட்டல் டிஸ்பிளே வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் then பார்த்தீங்கன்னா ஆன்டி அலாரம் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ப்ளூடூத்தை நம்ம வந்து ஆக்சஸ் பண்ணிக்க முடியும். மேலும் மற்ற இ பைக்கில் இருக்க மாதிரி நம்ம சிம்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நமக்கு டிஸ்க் பிரேக்கும் அவைலபிளாக கொடுத்துருக்காங்க. பார்க்கிங் மற்றும் ரிவர்ஸ் ரெண்டும் வந்து இதில் அவைலபிளாக இருக்குது. அண்ட் then பார்த்தீங்கன்னா அடுத்த சில ஸ்பெசிஃபிகேஷன் அப்படின்னு பார்க்கல நமக்கு வந்து இதோடைய ரேஞ்சு தான். அதாவது நமக்கு நீங்கள் ஃபர் ஹவருக்கு நைன்டி கிலோமீட்டர் தொண்ணூறு கிலோமீட்டர் வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களால் வந்து ஒரு ஸ்பீடில் வந்து போக முடியும் அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இந்த ஒரு டைம் நீங்கள் சார்ஜ் பண்ணுற போது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இரநூத்தி எழுபது கிலோமீட்டர் வரைக்கும் நீங்கள் அந்த ரேஞ்ச் வரைக்கும் நீங்கள் போக முடியும் அப்படிங்கிறதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அந்த இரநூறு இரநூத்தி எழுபது கிலோமீட்டர் வரைக்கும் உங்களுடைய பேட்டரி வந்து சார்ஜ் ஆகிறதுக்கான டைமிங் பார்க்கும்போது நமக்கு டூ ஹவர்ஸ் கொடுத்துருக்காங்க. அண்ட் then பார்த்தீங்கன்னா அந்த டூ ஹவர்ஸான ப்ரைஸ், அதாவது நீங்கள் ஒரு டைம் சார்ஜ் பண்ணீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட நீங்கள் அறுபத்தி ஏழு ரூபா நீங்கள் வந்து கொடுக்குற மாதிரி இருக்கு அப்படிங்கிறதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அது கூடவே இந்த ஒரு எலக்ட்ரிக் ஸ்கூட்டரை நீங்கள் ரெண்டாயிரத்தி இரநூறுவா கொடுத்து இஎம்ஐயிலும் வாங்கிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரியும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. மேலும் இது ப்ரைஸ் என்னவா இருக்கும் அப்படிங்கிறத உங்களுக்கு தெரிஞ்சால் மறக்காம கமெண்ட் லீவ் பண்ணிக்கோங்க. ஏன்னா இவங்க ப்ரைஸை பற்றி அப்டேட் பண்ணல. ஒருவேளை உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்பெசிஃபிகேஷன் இருக்கிற பைக்கோட ப்ரைஸ் என்னவா இருக்கும் அப்படிங்கிறத உங்களுக்கு தெரிஞ்சால் ஜஸ்ட் கமெண்ட் பண்ணிக்கோங்க.